வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ தொடர்ந்து மலையாளத்திலேருந்து தமிழ்நாட்டுக்கு வர திரைப்படங்கள் வெற்றிகரமாக போயிட்டுருக்கு. ஆனால் நம்ம தமிழ் சினிமாவில் எல்லா படங்களையும் ரீ ரிலீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அவலம் தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க?
அது சிறந்த கதைகளை நோக்கிய படங்கள் இருக்குல்ல. தமிழ் சினிமாவில் எப்பொழுதுமே என்ன நடக்கும்னா, ஒரு வருஷத்துக்கு வந்து ஒரு 100-150 படங்கள் வருகிறதுன்னு வச்சுக்கோங்க. அதில் அபூர்வமாக ஒரு 10 படங்கள் தான் வந்து ஆகச்சிறந்த கதைகளாகவும் புதிய எக்ஸ்பெரிமெண்ட்டாகவும் இருக்கும். சமீபத்தில் வந்து எத்தனையோ படங்கள் சமீபத்தில் வந்துச்சு. மேற்கு தொடர்ச்சி மலையாக இருக்கட்டும், அயோத்தியா இருக்கட்டும், பம்பர் என்கிற திரைப்படமாக இருக்கட்டும், அதே மாதிரி அதுக்கு முன்பு வந்த டூலெட் மாதிரி படங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாதிரி படங்கள், கடைசி விவசாயி மாதிரி படங்கள், ஆகச்சிறந்த படங்கள் தமிழில் வருகிறது.
அயோத்தியா. அயோத்தி.
ஆனால் அதை கொண்டாடுவதற்கும் அதை ரசிப்பதற்கும் இங்கு ஒரு ரசனை வளர்க்கெடுக்கப்பட்டிருக்கிறதா, ஒரு ரசனை இருக்கிறதான்னு ஒரு கேள்வி இருக்கிறது. இப்போ நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், புதிய புதிய அனுபவங்களை வந்து ஒரு சினிமா தர வேணும். நம்ம தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸுங்கிறோம், சினிமாவுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நம்ம ஒரு படம் பார்க்கும்போது சொந்த வாழ்க்கையில் பெத்த தாயை வந்து சரியாக பார்த்துக்கிறாதவன், அவமதிக்கிறவன் கூட ஒரு படம் பார்த்து, ஒரு தாய்மை சம்பந்தமான ஒரு படம் பார்த்து தேம்பி தேம்பி அழுகிறான். சினிமா என்ன மேஜிக் பண்ணுதுன்னா, சொந்த வாழ்க்கையில கண்ணஞ்சனா இருக்கிறவனை கூட கரைந்து உருக செய்யுது சில நேரம் ஸ்கிரீன். அந்த ஆற்றல் சினிமாவுக்கு இருக்கிற போது இவன் என்ன செய்யறான்னா, ரெகுலராகவே எல்லா படத்துலையுமே ஒரு சூப்பர்மேன் மாதிரி ஒரு ஹீரோ வந்து 40 பேர் அடிக்கிறான், எல்லா பிரச்சனையும் ஒரே ஆளே தீர்த்து வைக்கிறான் என்று சொல்லுகிற மசாலா படங்களை இவர்கள் தொடர்ச்சியாக பயணிக்கிறாங்க. கதை களங்கள், மசாலா படங்களும் தேவைதான், வணிக படங்களே தேவையில்லைன்னு நான் சொல்லலை. எல்லா படமும் ஆர்ட் ஃபிலிமாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஃபிலிம் தேவைதான், ஒரு காமெடி ஃபிலிம், வேற வேற சேனல் வந்து தேவைதான். இவன் என்ன செய்யறான்னா, எல்லா படங்களுமே எல்லா ஹீரோக்களுமே அஜித் நடிக்கிற படத்துக்கும் விஜய் நடிக்கிற படத்துக்கும் ஏதாவது வேறுபாடு இருக்கானா, ரெண்டுமே ஆக்ஷன் படமாக இருக்கு.
ஆமாம்.
ரெண்டுமே வந்து நீங்க பாத்தீங்கன்னா எல்லா பிரச்சனைகளையுமே அந்த 2 மணி நேரத்தில் தீர்த்து வைக்கிற படமா இருக்கு. ஒரு போலியான அனுபவத்தை இவன் திரும்ப திரும்ப கொடுத்துக்கிட்டே இருக்கிற போது அங்க என்ன செய்யறான்னா, தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய பெரிய சாபக்கேடு என்னன்னா, சினிமாவுக்கென்று கதாசிரியர்கள் சில பேரை வந்து உருவாக்கி வச்சிருந்தாங்க. நீங்க அன்னக்கிளி செல்வராஜில் தொடங்கி நல்ல நல்ல கதாசிரியர்கள் கலைமணி போன்றவர்களில் தொடங்கி பின்னாடி வந்த பேராசிரியர் ரத்னகுமார் போன்றவர்கள் இங்கே தமிழ் சினிமாவில் என்ன பண்றான்னா, தமிழ்நாட்டினுடைய தலை சிறந்த எழுத்தாளனை கூட்டிகிட்டு வந்து வில்லன் நடிகராக வேலராமூர்த்தியை நடிக்க வைக்கிறாங்க. அவர் எழுதின மிகச்சிறந்த கதைகள் வந்து நூற்றுக்கணக்கான கதைகள் இருக்கிறது படம் பண்றதுக்கு. அதை படமா எடுக்கிறதுக்கு பதிலாக அவரை கொண்டு வந்து வில்லனா நடிக்க வைக்கிறாங்க. அப்ப என்னன்னா, நல்ல கதைக்களம், புதிய கதைக்களத்தை நோக்கி போவதற்கு வந்து ஒரு புதிய முயற்சி செய்யறதுக்கு யார் முன் வரணும்?
நம்ம தமிழ் சினிமாவில் நீங்கள் சொல்கிறது உண்மைதான்.
இல்லைங்க, இதை தேர்வு செய்கிற இடத்துல யார் இருக்காங்க? டிசைடிங் அத்தாரிட்டி ஹீரோஸாக இருக்காங்க.
ஆமாம்,
ஹீரோஸுக்கு குறைந்தபட்சம் ஒரு பக்க சிறுகதை படிக்கிற பழக்கம் கூட பல பேருக்கு கிடையாது.
புத்தகம் படித்து நான் கேள்விப்படல.
புத்தகம் வாசிக்கிற பழக்கமே இல்லை. புதிய ரசனை எங்கிருந்து வரும்? அதாவது ஒவ்வொரு மனிதனுக்குமே இப்போ ஒரு ஆட்டோ டிரைவர் இருக்காருன்னு வச்சுங்க, அவருக்கு வாழ்க்கை பற்றி ஒரு புரிதல் இருக்கும். அவருக்கு ஒரு ஆட்டோ காலையில் எடுக்கிறதுல இருந்து சாயங்காலம் வரைக்கும் அவர் வாழ்க்கையில் சந்திக்கிற மனிதர்கள் பற்றி ஒரு கதை இருக்கும். அதே வாழ்க்கையை தானே திருப்பி திருப்பி வருவார். ஒரு பேராசிரியர் இருக்காரு, அவர் ஒரே வாழ்க்கையை திருப்பி திருப்பி வருவார். கதாநாயகன் மட்டும்தான், கதைகள் மட்டும்தான் வேறு வேறு உலகத்துக்கு பயணிக்க முடியும். வேறு வேறு கதைகளுக்குள்ள பயணிப்பதற்கு பதிலாக ஒரே பேட்டர்னான ஃபில்மை மட்டும் திரும்ப திரும்ப நடிச்சுட்டே இருக்கிறாங்க. அது ஜனங்க எப்படி பார்ப்பான் காசு கொடுத்து? உனக்கு 10 கோடி ரூபா சம்பளம் கிடைக்குது, 50 கோடி 100 கோடி சம்பளம் கிடைக்குது, நீ நடிக்கலாம். நான் அதை பார்த்து தொலைனுங்கிற அவசியம் எனக்கு என்ன இருக்கிறது?
ஆமாம்,
அந்த கொடுமையை அனுபவிக்க முடியாம தப்பிச்சு ஓடி தான் ஓடிடி தளத்தில் போய் சரணடைகிறான். இப்போ இங்கே என்ன நடக்குதுன்னா, புதிய அனுபவமே இல்லாத படங்கள் வருகிற போது கமர்ஷியல் குப்பைகளை மறுபடியும் மறுபடியும் கிளறி கொண்டே இருக்கிறார்கள். அதில் அபூர்வமான எந்த விஷயமும் நடக்கவே இல்லை. குப்பையை தான் கிளற முடியுதே தவிர அதுக்குள்ளே எதுவுமே இல்லை. அதுக்கு மாற்று சினிமா வந்து இன்னைக்கு வந்து மலையாளத்தில் கிடைக்கிறது என்றால் மலையாள சினிமா பார்க்குறான்.
மலையாள சினிமாவில் நீங்கள் சொல்கிற மாதிரி என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம படம் பார்க்கும்போதே நிறைய ரைட்டர்ஸ் பேர் வருது. அதில் ரைட்டர்ஸ் இவ்வளோ பேர் இருக்காங்க. இப்போ ஒரு ரைட்டர்ஸ் அங்கே வந்து நிறைய கொண்டாடுறாங்க கேரளாவில். ஆனால் நம்ம அதை பண்ணுறதே கிடையாது. ஒரு 4 செவத்துக்குள்ளேயே முடிச்சிடுறாங்க. இவங்களே டிஸ்கஷன் பண்ணி இந்த படத்துலேருந்து ஒரு சீன், இந்த படத்துலேருந்து ஒரு சீன் எடுத்துடுறாங்க அப்படிங்கிறத வந்து தொடர்ந்து ட்ரோல் பண்ணுற மெட்டீரியலாக மாறிடுச்சு. ஏன் நம்ம கதாசிரியர்களுக்கு முக்கியத்துவமே கொடுக்குறது இல்லை? என்ன பிரச்சனைங்க?
அது ரெண்டு காரணங்கள் அதுக்கு இருக்கிறது. என்ன செய்யறான்னா, டைரக்டர் கதை சொல்லுங்கிறான். இப்போ தமிழ் சினிமாவிலேயே மிகச்சிறந்த இயக்குநர்களாக இருந்த எஸ்பி முத்துராமன் ஒரு கமர்ஷியல் டைரக்டர். அவர் ஒரு முறை கூட தன்னுடைய கதையை அவர் படமாக எடுக்கவே இல்லை, வாங்கி தான் பண்ணியிருக்காரு.
கதைகளை வாங்கி பண்ணியிருக்காங்க.
அவர் நிறைய சூப்பர் டூப்பர் கிட்டு கொடுத்துருக்காரு. தமிழ் சினிமாவில் பாரதி ராஜா கூட அவருடைய முதல் படத்தை தவிர்த்து விட்டு பெரும்பாலான படங்கள் 95% மேலான படங்களை பிற கதாசிரியர்களிடமிருந்து தான் அவர் பெற்றிருக்கிறார். இப்போ கடலோர கவிதைகள்ங்கிற படம் யாருடைய கதை அப்படின்னா, ஒரு ராஜேஸ்வரன் சொல்லக்கூடிய பின்னாடி சீவலப்பேரி பாண்டியனா எடுத்த டைரக்டருடைய கதை. அலைகள் ஓய்வதில்லைங்கிறது இயக்குனர் மணிவண்ணனோட கதை. அவர்கிட்ட உதவி இயக்குனராக அவர் இருந்திருக்கார், அவருடைய கதை. வேதம் புதிது எல்லாருக்குமே தெரியும், கண்ணன் என்கிற ஒரு கதாசிரியர். வேதம் புதிது கண்ணனே அவருக்கு இப்போ பேர் பின்னாடி அவருடைய கதை. கிழக்கு சீமையிலே ரத்னகுமார் என்கிற பேராசிரியர் எழுதின கதை. இப்போ வேற வேற இடங்களில் இருந்து வந்த கதைகள். முதல் மரியாதைங்கிற படம் வந்து ஆர் செல்வராஜுடைய கதை.
அதனால தான் ஒரு புதுமையாக இருக்குது அவர் படங்கள் எல்லாமே.
ஆமா, அப்ப வேறு வேறு தளங்கள்ல இருந்து வேறு வேறு களங்களை வந்து பயன்படுத்தி கொண்டதுனால இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, தன்னுடைய அனுபவத்தை ஒருவன் எத்தனை முறை படம் எடுக்க முடியும்? எல்லா மனிதனுக்கும் ஒரு அனுபவம் இருக்கிறது. எனக்கு கிராமத்துல இருந்து புறப்பட்டு சென்னை வந்த வரைக்கும் ஒரு வாழ்க்கை இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அதை நான் ஒரு முறை படம் எடுக்கலாம். திரும்ப திரும்ப என்ன அனுபவத்தை நான் எத்தனை முறை படம் எடுக்க முடியும்?
முடியாது.
ஒரே ஜெராக்ஸ் எத்தனை வாட்டி எடுப்பீங்க? அது கலர் ஜெராக்ஸ்ல இருந்து ஒயிட் அண்ட் பிளாக்காக மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ புதிய விஷயங்களை சொல்வதற்கு வேறு வேறு புதிய சிந்தனைகளும் புதிய புதிய கதை களங்களும் தேவைப்படுகிறது.
அதை தேடுகிற இடத்துல ஒரு காலத்தில் கதை இலாக்கானே வச்சுருந்துருக்கான். அதனால தான் டிஃப்ரெண்ட் மூவிஸ் நிறையா வந்திருக்கு. இப்போ கதை இலாக்காவும் இல்லை, கதாசிரியர்கள் என்கிற வகையும் இல்லை. நேரடியாக இயக்குநர்களே கதை சொல்கிறார்கள் அல்லது இயக்குநர்களே கதை சொல்லி படத்தை வந்து கமிட் பண்ணுறாங்க. அதை தேர்வு செய்கிற இடத்துல கதை குறித்த பெரிய ஞானம் இல்லாத மேம்போக்காக தீர்மானிக்கிற இடத்துல வந்து இயக்குநர்களை தீர்மானிக்கிற இடத்துல ஹீரோக்கள் வந்துட்டாங்க. அப்ப ரொம்ப அபூர்வமாக வெற்றிமாறன் மாதிரி வாசிப்பு பழக்கம் இருக்கிற, ராம் மாதிரி வாசிப்பு பழக்கம் இருக்கக்கூடிய இயக்குநர்கள் மட்டும்தான் புதிய களங்களை நோக்கி பயணிக்கிறாங்க. அதனால ஒரு ராம் ஒரு பேரன்பு எடுக்க முடியுது. விடுதலை மாதிரி ஒரு படத்தை, வித்தியாசமான ஒரு படத்தை, அல்லது விசாரணை மாதிரி ஒரு போலி என்கவுண்டர் பற்றிய ஒரு புதிய கதை, அது கூட பாருங்க ஒரு நாவல்ல இருந்து தான் உருவாயிருக்கு.
ஆமாம், நாவல் இருந்தால் எடுத்தார்.
அப்போ வாசிப்பு பழக்கம் உள்ள இயக்குநர்கள்ட்ட இருந்து ஒரு புதிய களங்கள் உருவாகுது. இது இல்லாத மக்கு பயில்கிட்ட இருந்து என்ன வரும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இப்போ நீங்கள் பிரம்மயுகம் படம் ஒரு 4 பேர் தான் இருக்காங்க. மம்முட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாரரில் நடிக்கிறாரு, அதுவும் நம்பர் 1 ஹீரோ அங்கன்னு சொல்கிறாங்க. இது ஏன் நம்ம எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்க முடியல? இங்கே எல்லாரும் நம்ம அப்படியே வியந்து பார்க்குறாங்கல்ல, இந்த மாதிரிலாம் நம்ம தமிழில் ஒரு படம் வருதா?
எங்க இப்ப ஜெய்பீம் படத்துல ஒரு இளைஞராக இருக்கக்கூடிய சூர்யா நடிப்பதற்கு பதிலாக ரஜினிகாந்த் நடித்திருந்தாருன்னா அந்த படத்தினுடைய லெவல் என்னவா இருக்கும்?
கண்டிப்பாக அது வேறு லெவலில் எங்கேயோ போயிருக்கும். அது
இருக்குமா? 9 ரூபாய் நோட்டுங்கிற படத்தை நான் ரஜினிகாந்த் டேட்டுக்காக முயற்சி செஞ்சேன்னு தங்கர் பச்சான் பல முறை பதிவு செஞ்சிருக்கிறார்.
அது அது எந்த அளவுக்கு சாத்தியம், ஸ்க்ரீனில் ரசிக்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
இல்லைங்க, ஒரு வயதான தோற்றம் அப்படிங்கிறத இப்போ நான் இன்னொன்று சொல்றேனே,
சத்யராஜ் ம்
அஜித் படம் வந்து சில ரங்கராஜ் பாண்டேலாம் கூட நடிச்சாங்களா?
ஆமாம் சார், நேர்கொண்ட பார்வை.
நேர்கொண்ட பார்வை மாதிரி ஒரு படத்துல ஏன் ரஜினி அமிதாப் பச்சன் வந்து நடித்தார்ல இங்கே பிங்க்குங்கிற படத்துல வந்து ஹிந்தியில வந்து வந்து அமிதாப் பச்சன் நடிச்சார், அவருடைய ஏஜுக்கான கேரக்டர் அவர் நடிச்சார்ல.
ஆமாம், பிங்க்கில் நடிச்சது. ம்
அந்த படம் தமிழில் வருகிற போது ஏன் ரஜினிகாந்த் போன்ற ஒரு நடிகர்கள் மூத்த நடிகர்கள் ஏன் நடிக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது.
கண்டிப்பாக.
அப்ப இவங்க என்ன செய்யறாங்கன்னா, இவங்க தாத்தாவா ஆன பின்னாடியும் பேத்தி கூட குத்தாட்டம் போடுற படங்கள்ல தான் இவன் நடிக்கணுங்கிற முடிவுகளில் வந்து இந்த கதாநாயகர்கள் இருந்தாங்கன்னா எப்படி புதிய கதைகள் எப்படி வரும், புதிய அனுபவம் எப்படி நிகழும், புதிய ரசனை மாற்றம் எப்படி நிகழும்? திரும்ப திரும்ப செக்கு மாடு மாதிரி சுத்தி சுத்தி ஒரே கதைக்குள்ளேயே வர்றான் எல்லாரும் அப்படின்னா, ஒரு பருத்தி வீரன் ஜெயிச்சவொன்னா அம்புட்டு ஹீரோவுமே பரட்டத்தலையோட லுங்கியோட நான் மாமா அப்படிங்கிற மாதிரியான ஹீரோக்கள் மட்டுமே வந்து ஒரு 10 வருஷமா எடுக்கிறாங்க. ஒரு படத்தில் வந்து பார்க்காமலே காதல்னு ஒரு காலத்தில் ஆரம்பிச்சாங்க, அப்புறம் கேட்காமலே காதல்னு அப்படியே எடுத்துக்கிட்டே நாக்க வெட்டுறேன் மூக்க வெட்டுறேன் எல்லாம் படம் எடுத்தாங்க. ஒரே ட்ரெண்டிங்லேயே பயணிக்கிறான் எல்லாருமே. ஒரு அழகி வந்தோம்னா அதனுடைய பாதிப்புல தான் ஆட்டோகிராஃப் வருது, பிரேமம் வரைக்கும் அதில் தான் வருது. ஆனால் ஒரு கதையை புதிய முயற்சிகளை பண்ணுவதற்கான, புதிய எக்ஸ்பெரிமெண்டல் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இங்கே இல்லாமல் இருக்கும்போது அந்த படங்கள் புறக்கணிக்கப்படுகிறது. அதுக்கு பதிலாக என்ன பண்ணுறான், எனக்கு மொழி கூட முக்கியம் இல்லை, நான் மஞ்சுமல் பாய்ஸ் மாதிரி படத்தை பார்த்துட்டு போகிறேங்க.
இப்போ மஞ்சுமல் பாய்ஸோடைய தயாரிப்பாளரும் ஹீரோவும் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு கேரளாவில் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு எங்களுக்கு வந்து இது கிடையாது, கலெக்ஷன் இல்லை, தமிழ்நாட்டில் எப்படி கொண்டாடுறாங்க நாங்கள் எதிர்பார்க்கல அப்படின்றாரு. ஸோ அதுதான் நான் கேட்குறேன். நான்
அதாவதுங்க, எவ்வளவு சிறந்த உணவாக இருந்தாலும் தினசரி பிரியாணி சாப்பிட முடியுமாங்க?
சலிச்சிடும்,
இல்லையா? நீங்கள் சினிமா படப்பிடிப்புக்கு எல்லா வகையான உணவும் பரிமாறப்படும். சினிமா படப்பிடிப்பில் இந்த பக்கம் வெண்பொங்கல், சூடாக வந்து இட்லி, தோசை கீசை எல்லாமே கொடுப்பான். ஆனால் ஒரு 10 நாள் படப்பிடிப்பு தொடர்ந்து நடக்கிற இடங்கள் என்ன தெரியுமா கேட்பாங்க? போய் அந்த அந்த கேட்ரிங் நடத்துகிறவங்ககிட்ட போய் என்ன தெரியுமா கேட்பாங்க? ஐயா பழைய கஞ்சி வேணும் எங்களுக்குன்னு கேட்பாங்க. ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவங்க முதல் நாள் வந்து சோறெல்லாம் வந்து இது பண்ணி மோரெல்லாம் கலந்து வெங்காயம்லாம் வச்சு மறுநாள் பார்த்தீங்கன்னா அம்புட்டு பேரும் எல்லா சாப்பாடு சாப்பிட்டு திகட்டி போன பின்னாடி மறுபடியும் எல்லாரும் பழைய கஞ்சி உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க.
அதான் இப்போ நடக்குதுன்ற
தமிழ் சினிமாவில் இப்போ நடக்கிறது என்னன்னா, மஞ்சுமல் பாய்ஸ் வந்து எந்த சினிமா தமிழ் சினிமா அட்டன் பண்ணவே முடியாத பெரிய அபூர்வமான படம்லாம் கிடையாது. அது ஒரு பிக் ஸ்க்ரீனில் பார்த்தா ஒரு ஷார்ட் ஃபிலிம் மாதிரி தான் இருக்குது எனக்கு பார்க்க. அது ஒன்றும் பெரிய பிரம்மாண்டமே கிடையாது. முதல்ல ஒரு டூர் போகிறவங்க எதிர்பாராத விதமாக ஒரு இடத்துல வந்து தவறிட்டான், ஒருத்தன் காணா போயிட்டான், அவனோட உயிரை மீட்கணும், மீட்காம திரும்பக்கூடாது அப்படின்னு ஒரு உயிர் நண்பர்கள் வந்து எடுக்கிற ரிஸ்க்கு தான் கதை. அவ்வளோதான் குணா குகையில் நடந்தது. ஏன் அதை கொண்டாடுறான் அப்படின்னா, ஒரே பேட்டர்ன் ஃபிலிம் பார்த்து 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 போர் அடிச்சு வேற வழியே இல்லை, திகட்டிருச்சுங்கிறதுக்காக. கொஞ்சம் இப்போ பாருங்க, ஸ்டார் ஹோட்டல்களில் கூட இப்போ வந்து கேப்பக்கூழ்லாம் வைக்கிறாங்க. இப்போ பார்த்துருப்பீங்களான்னு தெரியல. ஏன் அதை வைக்கிறான் அப்படின்னா, எவ்வளவுதான் நீங்கள் ஃபுட்டை வந்து நீங்கள் திரும்ப திரும்ப சாப்பிட முடியும்? நீங்கள் 3 பேரை பீஸா சாப்பிட முடியுமா? வாய்ப்பே இல்லைல்ல. அதனால் அதனுடைய விளைவு தான் இது.
திகட்டிடும்.
ஒரு திகட்டல் ஏற்பட்டு இருக்கிறது, ரசனையில் மாற்றம். அதாவது கி. ராஜநாராயணன் என்கிற எழுத்தாளர் சொல்றாரு, ரசனை என்பது ஒரே சக்கரமா சுழலாது எப்பவுமே. இங்க ஒரு காலகட்டத்தில் பயங்கரமா கொண்டாடப்பட்ட கலைஞர்கள் இருக்காங்களே, பயங்கரமா ரசிக்கப்பட்ட. இப்போ டி. ராஜேந்தர் வந்து அடுக்கு மொழி வசனங்கள் பேசி பிரபலமாயிருப்பாரு. அதே அடுக்குமொழி வசனம் பேசின படங்கள் அதற்காகவே தோற்று போன காலகட்டம் வந்துருச்சு திரும்ப. நீங்க விசு படத்துல பார்த்தீங்கன்னா நீல நீளமா பேசுவாங்க, என்னோட சித்தப்பாவுடைய பெரியப்பா மகனோட சின்ன தம்பியுடைய மகனா நீனு அப்படின்லாம் பேசுவாங்க.
ஆமாம்,
அதே டைலாக் பின்னாடி என்னாச்சு, அந்த மாதிரி பேசுனதுக்காகவே படம் ஓடாமல் போயிடுச்சு. அப்போ நீங்க மணிரத்னம் படத்துல டைலாக்கை கட் பண்ணி கட் பண்ணி பேசுவாங்கல்ல, பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, சொல்லணும்னு நினைச்சேன், சொல்ல தோணுது அப்படிலாம் பேசுனாங்கல்ல, அழகா இருக்க, பயமா இருக்கு அப்படிலாம் பேசுனாங்கல்ல, அது வந்து தொடர்ச்சியா ரசிக்கப்பட்டதா?
அப்படியே ஸ்லோவாக பேசுவாங்க, பொறுமையாக பேசுவாங்க. ஆமாம் ஆமாம், லிமிட்டாக பேசுவாங்க. இல்லை, ஒரு கட்டத்துக்கு மேலே போர் அடிச்சிச்சு.
ஒரு பேட்டர்ன்ல வந்து ஒரு கட்டத்துக்கு மேல அது ரசிக்கப்படாது.
ஒரே விதமான ரசனை அப்படிங்கிறது ஒன்று கிடையாதுங்க. நீங்கள் திரும்ப திரும்ப அதை செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா அது சலிப்பு ஏற்படும். தமிழ் சினிமாவினுடைய ஒரு தேக்க நிலை, ஒரு செக்கு மாட்டுத்தனம் தான் வந்து மஞ்சுமால் பாய்ஸோட வெற்றியாக மாறி இருக்கிறது.
நான் ஏன் இந்த மஞ்சுமல் பாய்ஸ் கேட்குறேன்னா, கிட்டத்தட்ட ஒரு மாதமாக ஓடிக்கிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் நிறைய தமிழ் படம் வந்துடுச்சு. இப்போ நாங்கள் தியேட்டருக்கு போகும்போதும் வந்த கூட்டம் ஃபுல்லாக வந்து மஞ்சுமல் பாய்ஸ் தான். ஒரு பெரிய இயக்குனரோட படம், நான் பேர் சொல்ல விரும்பல, 5 பேர் வந்து பார்த்துட்டு போனாங்க. எனக்கு மிகப்பெரிய ஷாக் இது.
இல்லை, நிறையா தேட்டர்களில் 10 பேருக்கு குறைவாக வருகிற போது டிக்கெட்டை திருப்பி கொடுக்குறாங்க. தயவு செஞ்சு கொஞ்சம் நீங்கள் வாங்கிக்கங்க இந்த டிக்கெட்டெல்லாம், எங்களால் ஷோ நடத்த முடியாது என்று சொல்லக்கூடிய சூழ்நிலையும் ஒரு பக்கம் வருது.
ம்
அப்போ கதாநாயகனுக்கான எந்த முகவெட்டும் இல்லாத சாமானியமாக நம்ம ஒரு டீ கடையில் போனோம்னா பக்கத்தில் ஒருத்தன் நிற்பான் இல்லையா, அவன் மாதிரி ஒரு ஆள் தான் அந்த அந்த படத்தில் காப்பாற்றுறவனா காட்டுறாங்க. ஹீரோவுக்கான எந்த மெட்டீரியலுமே அங்கே யாருமே இல்லையே இங்கே. அப்போ ஹீரோயிசத்து மேலே மக்களுக்கு ஒரு திகட்டல் வந்திருக்கிறது. அப்போ ஒரு ட்ரெண்ட் செட்டிங் வந்து தமிழ் சினிமாவில் வந்து இந்த குறும்பட இயக்குநர்களாக இருக்கிறவங்க எல்லாருமே தொடங்கும் போது என்ன செஞ்சாங்க, நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணாம், சூது கவ்வும், அந்த மாதிரி படங்களை தானே எடுத்தாங்க.
ம்
அந்த மாதிரி படம் எடுத்தவங்க மறுபடியும் இப்போ என்ன ஆயிட்டாங்க, அதே லோகேஷ் கனகராஜோ அல்லது அதே டைரக்டர்களோ இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க, கார்த்திக் சுப்புராஜ் மாதிரி ஆட்கள்லாம் கமர்ஷியல் பக்கம் போயிட்டாங்க. இப்போ அதிக சம்பளம் கிடைக்குது, அதிகமாக பெரிய ஸ்டாரோட்ட வந்து நம்ம வேலை செஞ்சோம்னா பெரிய பட்ஜெட் கிடைக்குதுன்னு அவங்க ஜிகர்தாண்டா மாதிரி படங்களில் வந்து 2 போகணும், வேறு வேறு படங்களுக்குள்ளே போகும்போது பட்ஜெட்டுக்குள்ளே போனாங்க, பெரிய பட்ஜெட் படங்களுக்குள்ளே போனாங்க.
புதுமையாக எதுவும் இல்லை.
ஆனால் ரசனை ரொம்ப குறைவாகிட்டே இருக்கு. பட்ஜெட் கூடிக்கிட்டே இருக்கு, ரசனை குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. இது எவ்வளோ பெரிய முரண்பாடு பாருங்க. பட்ஜெட் கூடும்போது ரசனையும் கூடணும்ல. அப்போ எமோஷனலாக கனெக்டிவிட்டி ஆகாத எந்த படமும் ஓடாதுங்கிறத புரிந்து கொள்வதற்கு நமக்கு வந்து ஒரு மஞ்சுமால் பாய்ஸ் தேவைப்படுகிறது.
பிரேமலு கூட வந்து பார்த்தீங்கன்னா படம் ஒரு வித்தியாசமும் கிடையாது, ஒரு சாதாரண படமாக தான் இருக்குது. ஆனால் அதை பார்க்க ரசிக்கிறது கூட்டம் வந்துடுச்சு. எனக்கு அந்த இடத்துல ஒரு விஷயம் தான் தோணுச்சு, இது வந்து மலையாள படம் வந்தாலே அதில் ஏதாவது இருக்கணும்னு பார்க்கணுன்ற ஒரு கூட்டம் கூட ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னு தான் தோணுச்சு எனக்கு. பெரிய டிஃப்ரெண்ட்லாம் ஒன்றும் இல்லை சார். பிரேமலு படம்லாம் சாதாரண தமிழ் சினிமா மாதிரி தான் இருக்குது. அதுக்கு வந்து அவ்வளோ கூட்டம். அதான் நான் நினைக்கிறேன், நான் தமிழ் சினிமா ஆடியன்ஸ் அப்படியே கன்வெர்ட் ஆகிட்டு இருக்காங்களோ மலையாள படத்துக்கு, ஒரு அடிக்ட் ஆகிறாங்களோ, அது ஸ்டார்ட் ஆகுதோன்னு நான் நினைக்கிறேன். அது
இல்லை, அந்த ட்ரெண்டிங் வந்து நம்ம அட்டன் பண்ணாத விஷயமும் கிடையாது. இப்போ ஏற்கனவே அறம் படத்தில் வந்து நம்ம ஒரு குழந்தையை மீட்பதற்கான ஒரு முயற்சியை தான் இவங்க வந்து மஞ்சுமால் பாய்ஸில் கூட பண்ணியிருக்காங்க. நம்ம அட்டன் பண்ணாத விஷயம் கிடையாது.
கண்டிப்பாக.
ஆனால் எங்கு ரசனை வறட்சி வருகிறதுனா புதிய முயற்சி இல்லாமல் போகிறது.